கம்பர் எங்க இறந்தார்?
அவர் செத்த ஊர்ல தான் இறந்தார்.
100 கவிகளை பாடினால்
100 கவி பாடணும். பாடினா என் பிள்ளை
பாடுனானா அந்த டெம்பரா பேசுனீங்க. கனகப்பிரியன் நாரதன்.
சரி, அதுக்கு என்ன
அதுக்கு ராமாயணம் எழுதியவர் யார் தெரியுமா?
சரி, எந்த மொழியிலே அப்படி கேட்கணும்.
யாரு? சமஸ்கிருதத்துல
மீகி
மீகின்னு ஒரு பேரே இல்லையே, ஏன் அதை முழுசா சொல்ல மாட்டீங்களா?
வால்மீகி அறிவாளிகளுக்கு புரிஞ்சுக்கிறோம்.
அப்ப நாம்
நான் சொன்னா
சரி விடு. வால்மீகி எழுதினார். அதை தமிழாக்கம் செய்தது யாரு?
அது நம்ம பையன் ரெண்டு பேரும்.
நம்ம பையன் ரெண்டு பேரும் யாரு? பிரகாசம் துர்ராஜ பாவமா?
ரெண்டு பேரும் படிப்பில் தாங்க.
ஏய், பிஏ எல்லாம் முடிச்சிருக்காரு எங்க அண்ணன்.
எது பிஎம் மச்சான்?
பிஏ ஆங்கிலம் எங்க அண்ணன் படிச்சிருக்காரு பிரகாசம்.
ஆ அப்படின்னு அவனா சொல்லிக்கிறான். ஆர்வாத்தா
சரி, யார் ரெண்டு பேருமே?
கம்பன் ஒட்ட குத்தன்.
கம்பர் ஒட்டக்குத்தர் சொல்லக்கூடாது, கம்பர் ஒட்டக்கூத்தர்.
எதுக்கே டுரு டுருன்றேன்?
அவ்வளவு உயர்வானவர்கள் யா?
நம்ம வயல கம்பியா ஒட்ட குத்தேன், அவ்வளோதான்.
அப்படியா? தெரியுமா உனக்கு கம்பர் ஒட்டக்கூத்தர் பத்தி?
தெரியும் நமக்கு தெரியாத நம்ம வேலையா அவங்க.
அப்படியா? ஒட்டக்கூத்தர் ஏன் ஒட்டக்கூத்தர் பேர் வச்சாங்க?
வெட்டப்பட்ட தலையை ஒட்ட வைக்க பாடுற காரணம் அவனுக்கு ஒட்ட குத்தன் பேர்.
பலே, வெட்டப்பட்ட தலை ஒட்ட வைத்து பாடியதிலே அவர் பேர் என்ன?
ஒட்ட குத்தன்.
இப்ப இவ்வளவு சொல்றீங்களே, என்ன கவி பாடி அந்த தலையை ஒட்ட வச்சார் சொல்லு. கவியை பாடு.
அது அருமையான கவி,
என்னது?
சூப்பர் கவி. அது
அது சூப்பர் கவிதான் பா, நீ கவியை சொல்லு.
நல்ல கவி,
ஏய், நல்ல கவிதான், அந்த கவியை சொல்லு.
பயங்கரமானது.
ஆனா பயங்கரமான கவிதாயா? அது என்ன கவி?
அதை பாடிட்டா அப்படியே முண்டை தலையா அப்படி இருக்கும், தலை கிட்ட இருக்கும், அப்படி தூக்கி அப்படி வச்சு அப்படி ஒட்டிக்கும்.
ஆமா, அதத்தான் நான் சொல்றேன், வெட்டப்படத்திலே ஒட்ட வச்சு பாடினாருன்னு.
அதான் அருமையான கவி.
என்ன கவி? படிச்சிருக்கியா இல்லையா?
ம்
படிச்சிருக்கியா? வாங்க பேசுவோம்.
ம்
விக்காவ காவ காவ பைய காவ பைய கார சொல்ல பாரதிலே தர தர சேவித்தே. பாடு.
பாடினல
பாடின கவியை பாடியா?
எப்பதானே பாடினேன்.
கேட்கவே இல்ல.
ஐயா மைக் சூப்பராக இருக்கு, கேட்கல. எப்படி சொல்றது நம்ம லூசு.
அட கவி கேட்கலையே.
ஓ ரெண்டு ஒன்றா தான் பண்ணான். ஆ
ஏய், என்ன கவி தெரியும்ல?
என்னது? ஆ
பாடு. ஏய், இப்ப என்ன நீ சொன்ன? கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்க வெளியில.
யார் பேசுறா?
உன்னை கவி தானே பாட சொன்ன?
ஹலோ ஹலோ
ஹலோ ஹலோ, என்ன நோன்ற?
இந்த மைக்கில் ஏதோ இங்கே வாங்க, அதில் எவ்வளோ கட்ட வார்த்தை பேசியிருக்கேன், அது உள்ள ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஏன் ஏன் உள்ள ஒரு வாய்ஸ் ரெக்கார்டர் இருக்கு பதிவு பண்றது. கவி தெரியுமா தெரியாதா?
ஆ
பாடு. ஏய் ஏய் ஏய், சரியா? திரும்ப அப்படித்தானே வருது?
ஹலோ,
இதான் அப்பா புண்ணியவானே ஐயா, நீ இங்கிட்டே போ.
அது என்ன காரணம்? ரெண்டு மைக்குமே அப்படித்தான் வருது, என்னன்னு தெரியல.
வேணாம், ஒட்ட குத்த வேணாம்.
ஆமாம், ஒட்ட கொஞ்சம் போட்டோம்.
நம்ம கம்பரை பத்தி பேசுவோம்.
கம்மட்டு மட்டும் கட்டு தெரியும் கவி பாடும்னா
நான் கேட்டனா? நான் என்ன கேட்கறேன் அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
அப்படிலாம் படிச்சவன் சொல்லத்தான் செய்வேன். அப்புறம் என்ன?
படிச்சிருக்கியா கம்பர் பத்தியா? சரி, கம்பர் எந்த ஊர்ல பிறந்தாரு? கம்பர் எந்த ஊர்ல பிறந்தாரு?
அது அண்ணே
கம்பர் கம்பர் என்ன ஓமா?
ஆமா,
எந்த ஊர்லன்னா இந்த ஊர்ல பிறந்தான்னு சொல்லியா?
இது தெரியாத ஐயா, இது கூடவே தெரியாம இருக்கு.
அப்ப சொல்லு, கம்பர் எந்த ஊர்ல பிறந்தாரு?
கம்பன் வந்து பிறந்தது அவருடைய சொந்த ஊர்ல பிறந்தது.
சொந்த ஊர்லயா? ஏன் மத்தால வாடகைக்கு ஒரு ஊரை வாங்கி அங்கேயே போய் பிறப்பாங்க. சொந்த ஊர் தான் எந்த ஊரு?
அவரு பிறந்த ஊர் தான் சொந்த ஊர். என்ன
அட பிறந்த ஊர் தான் எந்த ஊரியா?
இங்க ஏறுற கொடுமை இதெல்லாம் தெரியாம நம்மளை போட்டு ஓத்துட்டு எது கேட்குறீங்கப்பா?
கம்பருக்கு பிறந்த ஊர்னு ஒண்ணு இருக்கும்ல, எது பிறந்த ஊரு?
அவங்க ஆத்தாளுக்கு டெலிவரி ஆச்சுல்ல, உதக்கணும் முடியும்.
ஆச்சா எப்படி? ஏய் அந்த எப்படி இல்லையா? உன்னை எப்படியா நான் கேள்வி கேட்பேன். சரி, கம்பன் பிறந்தார் சோழ நாட்டிலே, திருவனந்தபுரிலே.
ஆமா, சோழநாட்டிலே திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரம் சேர நாடு.
அதான் சொல்ற திருவனந்தபுரம் கிடையாது, அதான் சொல்ற திருவனந்தூர்னு.
திருவனந்தபுரம் இல்ல, அப்ப எந்த ஊரு?
அதாவது திருவனந்தூர் வந்து சேரநாடு இல்லை, சோழநாடு.
திருவழுந்தூர்.
திருவனந்தபுரம்
ஏ உண்மையில நீ படிச்சிருக்கியா இல்லையா?
சோழநாடு.
எனக்கு சந்தேகமா இருக்கு, நீ படிச்சிருக்கியா இல்லையான்னு.
அதாவது அது நல்லா கவனம் நீங்க கேட்கணும். அதாவது திருவனந்தபுரம் அப்படிங்கிறது வந்து சேரநாடு.
நான் அதையெல்லாம் கேட்கல. பிறந்த ஊர் என்ன ஊரு?
திருவனந்தபுரம் சொல்லியாச்சுல, திருவிழந்தூர் சொல்லிட்டேன்ல,
திருவழுந்தூர். சரி, பிறப்பு ஒண்ணு இறப்பு ஒண்ணு இருக்குல்ல.
அப்புறம் தெரியாம
கம்பர் பிறந்தது சோழ நாட்டிலே திருவனந்தூர்ல. பிறப்பு இருந்தா இறப்பு இருக்குல்ல. கம்ப எங்க செத்தான் இத சொல்லு, ஒத்துக்கிறேன். உன்னைய புராண புயல்னு இலக்கிய இடின்னு நான் ஒத்துக்கிறேன், சொல்லு. ஏய் ஏய், அட என்ன என்னாச்சு திடீர்னு? இப்ப நான் என்ன உன்னை தப்பா சொல்லிவிட்டேன்?
கம்பு
கம்பே, அட என்னப்பா? ஏய் என்னத்துக்கு நீ? ஏய்
என்ன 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 ஏங்க அழுகுறியா? அது இருங்க இருங்க இருங்க.
அட என்ன என்னங்க இவர் என்னங்க பிரச்சனை?
என்ன என்ன
இப்ப நான் என்னங்க கேட்டேன்? இப்ப
என்ன என்ன வாங்கி வச்சதை காணுமா? என்ன சாமி எதுவும் அடிச்சாரா? சண்டை போட்டாரா?
நாங்க எதையுமே சொல்லலைங்க. இத்தனையும் அவர் தவறா கூட எதுவும் சொல்லலைங்க.
ஏன் அழுகுறியா? என்னன்னு சொல்லுங்க. என்ன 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 நான் இருக்கிறேன் சொல்லுங்க.
கம்பே
கம்பே
கம்பே செத்துட்டாரா?
கம்பே செத்துட்டாரா? நம்ம கம்பனா?
என்ன நீங்களும் கேட்கிறீங்க? ஏய் என்ன ரெண்டு பேரும் துக்கம்? ஏய் அட கம்மி செத்து தான் போயிட்டா, அதுக்கு என்ன சொல்லு?
பொறுக்க முடியலையே. சரி ஒண்ணு செய்வோமா? நமக்கு வேண்டியப்பட்ட ஆளு கேதம் தெரிஞ்சுக்கிட்டு போகாம இருக்க கூடாது, போயிட்டு வந்துருவோம்.
கேதமா? ஏய் ஏய் எங்க எங்க போற? எங்க போற? கேதம் கேக்குறியா? எங்க யாரு கேதம்?
அம்மே
ஏய் கம்பர் செத்து 2000 வருஷம் ஆச்சு. வாய் ஆன பொழக்கிற. ஏன் உனக்கு தெரியாத கம்பர் செத்து 2000 வருஷம் ஆச்சுன்னு தெரியும்ல?
சரி
அப்புறம் எதுக்கு இப்ப கேதம் கேட்க போறீங்க ரெண்டு பேரும்?
இருந்தா மனசுதான் கம்பு மிகப்பெரிய ஒரு புலவர்.
அட பெரிய புலவர் தாயா, யாம் அறிந்த புலவர்களே கம்பனை போல் புலவனை கண்டதில்லைன்னு சொன்னான் பாரதி.
அவன் எப்பேற்பட்டவன்?
ஏய்
ஆப்பா ஆப்பா
ஏய், பிஏ படிச்ச வந்தா நான் பெருமையா சொல்றேன்.
அப்பா வண்டி ஏற்பாடு பண்ணுடா.
ஏய் மரியாதை போயா போய். 2000 வருஷம் இப்ப கேட்க போறீங்களா?
அப்பா வேட்டி எடுத்தீங்களா இல்லையாடா?
போட்டு எங்க போற மாதிரி இருப்ப.
முதலே உங்களுக்கு போத்திட்டாங்க.
போயா உள்ள போயா.
எப்பா வாக்கரிசி வட்டுக்கரிசி.
கம்பருக்கு கேரம் கேட்க போறாங்க. ஆளுகளை மண்டையில பாரு, கேரம் கேட்க போறோம்.
எப்பா தப்பு சொல்லிட்டு சொல்றா முதல்ல.
ஏய், கொலை பண்ண போற மாதிரி உன்னை இப்ப.
எப்பா செத்தவனை மறுபடியும் கொள்றாங்களா?
அவரை சொல்ல உன்னைய சொல்றேன். கம்பர் செத்தார், செத்துதான் போயிட்டாரு. எந்த ஊர்ல செத்தார் அதை சொல்லு. எந்த ஊர்ல இறந்தார்? ஏய், மறுபடியும் அழுதுன்னு வச்சுக்கவே. இந்த ஊர்ல செத்தாருன்னு சொல்லு.
கொஞ்சம் துக்கம் தொண்டை அடைச்சிருச்சு, கொஞ்சம் ஆசுவாசமாக்க
சொல்லு. பரவாயில்ல பரவாயில்ல, பொறுமையா சொல்லுங்க.
ஒரு டீ வாங்கிட்டு வரீங்களா?
ஏய், உன்னை நாடகத்துல போட்டதுல உனக்கு டீ வேற வாங்கி கொடுக்கணுமா உனக்கு?
கம்பே என்ன கேட்டீங்க?
கம்பர் எங்க இறந்தார்?
அவர் செத்த ஊர்ல தான் இறந்தார்.
இதை சொல்றது இந்த 1.5 மணி நேரமா இழுத்து. செத்த ஊர்ல தான் இறந்தாரு. எந்த ஊர்ல செத்தாரு?
இறந்த ஊர்லயே செத்துட்டாரியா? ஐயோ,
பழுத்து தெரிச்சு வந்துருச்சு. இறந்த ஊர்ல செத்துட்டாரா? இறந்த ஊர்லயே செத்தாரு.
எந்த ஊர்ல இருந்தாரு கேட்கறீங்களா?
சரி, எப்படி இறந்தாரு அத சொல்லு. ஐயோ, இப்பதான் ஒரு ஹிம்சை போயிருக்க, இன்னொரு ஹிம்சையா? அப்படிதான் செத்தாரு. என்ன காரணம்?
மூச்சு நின்றுச்சுல்ல
நின்றுச்சா? எப்படி? சோழமனுடைய மகள் அமராவதி, கம்பனுடைய மகள் அம்பிகாவதி ரெண்டு விரும்புறாங்க.
அந்த கதை. அது அம்பியாவதி லவ் மேட்ரு
நான் சொல்றேன்ல, நீங்க என்ன சொல்றியா? நான் சொல்றேன்ல. அப்ப போட்டி வச்சார்.
போட்டு 100 கவி பாடணும், பாடினா என் பிள்ளைய கட்டுத்தரேன்றான்.
100 கவிகளை பாடினால் பாடுனானா? பாடுனானா?
பாடலை தெரில.
ஏன் பாடல? 90 கவி பண்ண, ஒரு கவி பாட முடியல.
ஆமா, ஒரு கவி பாட முடியல.
கம்பர் அம்பிகாவதி கழுத்து அறுத்துட்டான்.
சர அப்படி கரெக்ட்னு அர்த்தம் அப்படியே செத்தாங்க. அப்படியே
கம்பரு தன் மகன் துக்கம் தாங்க முடியாம, நீ இருக்க நாட்டுல நான் இருக்க மாட்டேடா அப்படின்னு மன வெறுத்து சோழ நாட்டை விட்டு பாண்டி நாட்டுக்கு வந்து சிவகங்கை பக்கத்துல நாட்டரசங்கோட்டை.
புத்தர சோகம். நான் இருக்க மாட்டேன் போனா விட்டான். பாண்டிய நாட்டுல வந்து சிவகங்கை இருந்து நாட்டு சோகோட்டையில வந்து
தப்பு, இதுக்குதான் பின்னாடியே வரக்கூடாது. தப்பா சொல்லிட்டேன். போட்டியில் நீங்க தோத்து போயிட்ட.
என்னது?
கிராட்டர் சாகலையே, நாட்டரசங்கோட்டையில சாகல. என்ன
நான் நாட்டை சொல்ற செத்தாருங்க.
நாட்டத்தை மட்டும் நீ சொன்ன, ஆனா கம்பர் அங்கே சாகல.
நான் நாட்டை சொல்ற செத்தாருன்னு சொன்னா,
அதான் அங்கே சாகலைனா
நான் அங்கே செத்தாருன்னு சொல்லலையே.
அப்புறம் எதுக்கு நாட்டத்தை கோட்டைன?
நாட்டரசங்கோட்டையிலேன்னு சொன்னேன், அங்கே செத்தாருன்னு சொன்னா.
அப்ப நீ அதுக்கு சொல்லலையா?
எதுக்கு சொன்னேன்?
ஏன் சொன்ன?
நாட்டரசங்கோட்டையில கண்ணாத்தா கோயில் இருக்கேன், அங்கே போயிருக்கீங்களா, சாமி கும்பிட்டீங்களா, நல்லா குடியான தெய்வம் அப்படின்னு சொல்ல வந்தாக்கா அதுக்குள்ள நிப்பாட்டி விட்டா அது நானே வியாபாரம்
எப்படியா உடனே உடனே யோசிச்சு எப்படி?
உண்மைதான் சொன்னேன்.
சரி, சமாதி வச்ச ஊர் நாட்டத்தை கோட்டை. அப்ப அவர் இறந்த ஊர் எது? ஏய் ஐயா, நானே சொல்றேன், கருதுப்பட்டியில இறந்து
கருதுபடி கருதுபடி கருது துக்கம்.
தெரியல, அப்ப சொல்லி தொல்ல வேண்டியதானே?
சரி எப்படியா, நமக்கு கம்பாரி வேணா ஒட்டகுத்துற வேணாம், நம்ம ராமாயணம் பேசுவோம். ராமாயணத்திலே ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகன், செத்துருவேன் செத்துருவேன் இல்ல சத்ருகன் பேசுவோமா?
செத்துருவன் செத்துருவன்.
தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஐவருக்கு மனைவியாக அழியா பத்னியாக வந்தாலே பாஞ்சாலி. வா பாஞ்சாலி கதை.
ஐயா அவெல்லாம் ஒரு முண்டை, அவளை பத்தி பேசுங்க.
ஏய் என்ன இப்படி சொல்ற?
பாஞ்சாலில் ஒரு பொம்பளை
ஏன் அவள் ஐவருக்கு மனைவியாக அழியா.
5 புருஷன் வச்சுப்பான், பத்தினி ஆகலாம்.
இப்ப என்ன?
ஏய்யா 5 புருஷன் அத்தா நீங்கள் நியாயம் சொல்லுவதா? நம்ம ஊரில் ஏதோ ஒரு பிள்ளை ஒரு தெரிஞ்சு தெரியாம ஒரு தப்பு ஒன்று முடிச்சுன்னா தேவடி ஆஃபீஸர்னு பேசுகிறாங்க. அவள் 5 புருஷன் வச்சிருப்பாளாம், அழியா பத்தினியா. அந்த முண்டையை பற்றி நான் பேசுறேன்.
ஏய் அட 5 பேர், 5 பேர்னா அவங்க பிறகு ஒருத்தன் தானையா? சரி விடு, அது வேணாம். நம்ம ஐம்பெரும் காப்பியம் பேசுவோமா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகை.
மணிமேகலையா
மணிமேகலை, கோவலனுக்கு மாதவிக்கு பிறந்தாலே மணிமேகலை.
அவளப்ப முண்டை அவளை
ஏய் அவளுக்கு என்ன வைத்திருந்தால் அமுத சுரபி என்ற பாத்திரத்தை.
நான் அவளை சொல்லல, அவள் ஆத்தாள சொல்றேன்.
அப்புறம் மாதவி. ஏன் அவளுக்கு
அவ ஒரு மூதேவி மாதவியா, அவ பொம்பளையா அவ?
ஏன் என்னாச்சு? ஏன் அவளுக்கு என்ன குறைச்ச?
ஐயா இங்கே நல்லா நியாயம் பேசினேன். கோவலனுக்கு கண்ணகிக்கு கல்யாணம் நடக்கும்போது அந்த பிள்ளைக்கு 5 வயசு. யாரு? கண்ணகி.
கண்ணகி திருமணம் பண்ணிட்டா போகல.
அந்த பிள்ளைக்கு மாம்பழத்தை கையில் கொடுத்து ஏற்றி விட்டாங்க. இவன் வந்தவன் முண்டை இப்போ ஆடல் பாடல் வந்திருக்கா, வந்துட்டு டான்ஸ் முடிச்சுட்டு போனது.
நாட்டி நாட்டி தரகை.
அதான் டான்ஸ் முடிச்சுட்டு போக வேண்டியதானே. மாலை சுற்றி போடுவானா, அவனை கூட்டு கொண்டு நல்ல வயசு பேராக்கனை கூட்டு கொண்டு பூரா பண்ணிவிட்டு அப்புறம் சாரை பூரா வச்சு விட்டு சக்கரை பூரா அந்த
ஏய் இப்ப இந்த அட சரி, அந்த விவரத்தை பேசுவான்,
அவ பாவம் இல்லையா அந்த பிள்ளை? அது பிடிக்கல, எனக்கு பேச மாட்டேன்.
அது வேணாமா? சரி, ஐ திருங்காப்பியம் பேசுவோம். சூளாமணி, நீலகேசி, நாககுமார காவியம், உதயன குமார காவியம், யசோதர காவியம், ஐ திருக்காப்பியம் பேசுவோமா? திருமுருகாற்றுப்படை, பொருநாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெருமானாற்றுப்படை, மதுரை பாட்டு, முல்லைக்காட்டு, பட்டினப்பாலை, மணிவிளக்கணம், 10 பாட்டு பேசுவோமா? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு, 10 10, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, 8 தொகை தெரியுமா?
நாடகத்துக்கு எவ்வளோ தொகைன்னு தெரியுமா?
அது பேச எனக்கு தான் தெரியும்.
அதை கூட நான் கட்டுறேன்.
அதை எதுக்கு நீங்க கட்டுற? புராண புயல், இலக்கிய கிட்டி, வசன மேதை, கவிச்சு வா பேசுவோம் வா.
இது நான் சொன்னா அதெல்லாம் அவன் போற போக்கில் சாமனா அள்ளி போட்டு போயிருக்காயா.
தொர்ராசப்பா சொன்னாரே, நான் போற பக்கம் சாம்பிராணி போட்டு போனேன்.
நான் ஒரு டம்மி பீசியா சத்தியம்.
அப்படி சொல்லாதீங்க. விவரங்களை என்ன வேணா விவரம் பேசணும், பேசி பாத்துக்குவோம் அப்படின்னு ஆணவத்தோட இருந்தேல நான் சத்தம் போட சொல்லி இவன் சொல்லி நான் சத்தம் போடுறது அப்படி உள்ள திமிரா உட்கார்ந்து இருந்தேல சத்தம் போடலையே நீ.
ஆறு எப்ப ஐயோ நீ சத்தம் போட சொல்லும்போது அங்கே வெளிக்கிறது குட்டிகளை விட்டுருந்தேன் நான். அங்கே உட்காந்து ஷோ பண்ண குட்டி தேயா ஷோ பண்ண முடியாது. ஒரு பச்சை மண்ணை போட்டு கொண்டு யார் யார் திமுறாக்குது?
அப்ப நீங்க திமிரா ஆணவம் அப்ப அப்படி இல்லையா?
நான் ஒரு பொண்ணுங்க பிள்ளையா?
டெம்பரா பேசுனீங்க.
யார் டெம்பரே ஆகிறது
புலவரே, இப்ப நானே தவறா புரிஞ்சுட்டு உங்களை இவ்வளவு நேரம் உங்களை வெளியே கொம்பிடுத்துறேன்.
அர்த்தமில்லா போட்டு சும்மா சண்டை ஒரு ஆள் உள்ள இருக்க என்ன போட்டு ஒருத்தர் பண்ணிருக்கீங்க.
வந்தோடனே நீங்க தான் சொன்னேன் ஒரு இதா பேசுறீங்க இல்லையா?
அது சும்மா பேசுறதாயா அதெல்லாம்? அதுக்காக போட்டு இப்படி கொள்வாங்களா?
அவ்வளவு விவரமா அந்த மாதிரி பேசுறீங்க இல்லையா?
ஓ ஓ
சரி, இருந்து இருக்கட்டும். நான் யாருன்னு தெரிகிறதா? என் உருவத்தை நன்றாக உற்றுப்பார்.
ஆ
அந்த உற்று இல்ல, தலையிலே ஜடாமகுடம், நெற்றியிலே திருநாமம், கையிலே சப்ததார கட்டை, இடுப்பிலே மகதியால், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது யார் போல் தெரிகிறது?
தெரியல.
எவ்வளவுதான் மூச்சு கொடுத்து பேசுறேன்.
எவ்வளோ பேசுன்னு தெரிஞ்சாதான் சொல்ல முடியும்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கர பிரியா விஷ்ணு, சூத்திர பிரியா சூர்யா, கர்ண பிரியா சுந்தராம்பாள், மோதா பிரியா விநாயக். என்னையா வேடிக்கை பார்க்கிற?
என்னமோ திங்கிறீங்க என்னன்னு தெரியல. அவன்
என்னமோ திங்கிறனா? இத்தனை சிறப்புகளை கடந்து என் பெயர் கனகப்பிரியன் நாரதன்.
சரி, அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா ஒரு அவ்வளவு கம்பீரமான ஆளியா?
ஆ நம்மளா சொல்லிட்டு இருக்கிறதா?
ஏய், உலகத்துல அத்தனை சிறப்பு பெரிய ஆளியா?
அட நம்மளா சொல்லக்கூடாது, யாரும் சொல்லி எனக்கு.
உலகமே சொல்லுது. 16 லோகம் செல்லக்கூடியவன். அதலம், விதலம், சுதலம், திராதலம், மகாதலம், ரசாதலம். இதையும் நான் திங்கிறேன்னு சொல்லுவ நீ. இத்தனை லோகங்களை கடந்து இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
சரி, என்ன செய்ய?
ஒண்ணும் செய்ய வேணாம்.
சரி, அப்படி கேட்க பொம்பளை பிள்ளை இருக்கு.
சத்தம் வருது, யாரா இருக்கா உள்ள? நீ ரொம்ப பகுமானம் வந்துக்கிற, நான் தான் உயிரை கொடுத்து எனக்கு என்ன தேவையா? சத்தம் வருது, யாரா இருக்கா உள்ள?
ஏ மூளை பொம்பளை பிள்ளை இருக்கு.
மூணா ரெண்டா?
ரெண்டு
சரி. ஐயோ, மறுபடியும் எந்திரிச்சிச்சா?
லேசாக ஒரு கட்டிங்க போட்டு அமுக்குங்க, முழிக்க விடக்கூடாது. ம்
இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள்.
ஒன்று என் தங்கை, என் ஆளு.
சரி, இன்னொன்னு வாளா?
ஆ
அப்ப என் அனுப்புங்க, ஆசி வழங்குகின்றேன். நாராயணா,
ஓ கொலையா இப்போ மாட்டேங்க, மரியாதைக்கு பேசாமல் இருக்கேன் என்ன?
என்ன பவ்யமா பேசுற?
ஐயா
இப்ப திரும்ப குரல் சுத்துற
நக்கல் இருக்க.
என்ன? இப்ப நான் என்ன சொன்ன உன்னைய?
ஐயா அவ என் முண்டாட்டிங்கிறேன் நான் அவளை நான் கட்டிக்க போகிறவங்கிறேன்.
சரி, ஆமா, அதே என்ன கூட்டியாங்க, நான் ஆசி கொடுக்குறேன் அப்படின்னு.
ஐயா உங்கள்கிட்ட கூட்டியாந்து விட்டு நாங்கள் உட்காந்துட்டு முட்டு
ஏய், கூட்டியாங்க அப்படின்னா ஆசி கொடுத்து
பேச்சனப்படியா வார்த்தைக்கு இது இல்லையா? மாடுங்கிறதுக்கு பசங்களுக்கு வித்தியாசம் இல்லையானே?
அட தவறா சொல்லலைங்க.
ஓ பேச்சனப்படியா என் முண்டாட்டியை அவ கட்டிக்க போறவன்னு சொல்றேன், கொண்டு அத்திங்கிட்ட விடு.
அட முனிவர் வந்து கூட்டியாந்து விட்டீங்கன்னா ஆசி கொடு. சரி விடுங்க, சரி விடுங்க.
சாமியார் இருக்கா?
நான் சொன்ன வார்த்தை உங்களை மனசு புண்படுத்திருந்தா நீ எவ்வளவு பெரிய ரோசமான ஆள் எனக்கு தெரியாம போச்சு. மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சுங்க.
அந்த மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தையை தான் அப்படியே அனுசரிச்சு போறேன்.
இல்ல, நீ இவ்வளவு இந்த மாதிரி விஷயத்துல நீ இவ்வளவு ரோசமான ஆளா இருப்பீன்னு நான் எதிர்பார்க்கல.
சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அதனால நீயும் போத விட வந்து டீ கொடுத்தியானே, அது தெரியாம போச்சு எனக்கு.
விடு விடு, மன்னிச்சுட்டேன்.
சரி சரி, மன்னிப்பு.
இனி இந்த வார்த்தை கேட்கக்கூடாது,
ஏன்னா நான் சொன்ன வார்த்தையை நான் திரும்ப வாங்கிக்கிறேன்,
இனி ஒன்றும் கூட்டியாந்து சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன்.
சரி பரவாயில்ல, எவ்வளோ தருவியா?
ஓங்கி அடிச்சு பெரிய இப்ப மாதிரி ரோசப்பட்ட எவ்வளவு தெரியும் கேட்கிற? இதுக்கு எவ்வளவு ரோசப்பட்டியா?
நானும் பேக்கரி வாங்க வேண்டாமா?
அதுக்கு சரி, தங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன?
ஒரு 500 இரியா இரியா வாயா பேசுங்க.
நான் யாருன்னு தெரியுங்களா?
இன்னும் வெடுக்க வெடுக்க.
மகரிஷி, பிரம்மரிஷி, தேவரிஷி என்ற பட்டத்தை கடந்து வந்த மகரிஷி. 500 ரூபாய் கேட்கிற?
சரி விடியா, அதுக்கு சரி 300 விடியா.
முடியாது, மிகவும் அதிகமாக உள்ளது.
என்ன இவ்வளோக்கு நமக்கு இப்போ செலவு இருக்கியா?
அதுக்கு நான் என்ன பண்றது?
சரி, தண்ணி செலவு இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, மாதம் மாதம் ஊசி போடணும்.
ஊசி போடுறியா?
இப்போ டெஸ்ட் வேறு பண்ணேன், ஒரு 150 ரூபா.
ஏன் என்ன அந்த கொரோனா வந்திருக்கு அந்த பிள்ளைக்கு? கிடையாது கிடையாது, மிகவும் அதிகமாக உள்ளது.
150 இல்லையா? 150 ரூபாயா? சரி, 100 ரூபா விடு, 50 ரூபா விடு. ஒரு கட்டிங்க.
முடியாது,
யோ, ஒரு மினி ஃபில்ட்ரு
கிடையாது.
அப்படி செய்யாது பிடியாத இல்லையா? ஓசில் வரியா?
அழைத்து வாருங்கள்.
சொல்ல வேண்டியதானே ஓசுக்கிறாங்கன்னு. சவடால் வேற.